Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கேக் பண்ணலாமா? ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியும் ரொம்ப ஈஸியாகவும் இந்த கேக் பண்ணிடலாம். கேக் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லைங்க. இதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இதில் கொடுத்துருக்கிற அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இந்த மாதிரி அருமையான கேக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பொருள் பார்த்துடலாம். இந்த கப்பு அளவு தாங்க நான் எல்லாமே எடுத்திருக்கேன். இந்த பிங்க் கலர் கப்பு தான் எல்லா அளவுகளும். அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பு அளவில் முக்கால் கப்பு சர்க்கரை சுகர் எடுத்திருக்கேங்க. இதே கப் அளவு தாங்க. கால் கப்பு வந்து ஆயில், குக்கிங் ஆயில் ஸ்மெல் இல்லாத பார்த்துக்கோங்க. அரை கப்பளவு பால், ரெண்டு முட்டை, மூணு ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு எடுத்திருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம், பேக்கிங் பவுடர் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம முட்டையை எடுத்து வச்சுருக்கிற முட்டையை ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ரெண்டையும் தட்டி ஊற்றிக்கிட்டு இதுலேயும் சுகர் முக்கால் கப்பு எடுத்து வச்சோம், அந்த சுகரும் போட்டு குக்கிங் ஆயில் கால் கப்பு, இந்த மூணையும் மிக்சியில் நல்லா ஒரு நிமிஷமாவது அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த அடித்த கலவையை மிக்சிங் பவுலில் கொட்டிடலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இது இருக்கட்டும். இன்னொரு கிண்ணத்தில் நம்ம எடுத்து வச்ச அரை கப்பு பாலும் மூணு ஸ்பூன் பட்டரும் சேர்ந்து ஸ்டவ்வில் இந்த பாலை நல்லா சூடு பண்ணலாம். நல்லா சூடாகணுங்க. மூணு ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே எடுத்ததுனால ஒரு அளவாக போடுறேன். மூணு ஸ்பூன் இதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால் நம்ம முட்டையை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எடுத்து வச்சுருந்த மைதா மாவு ஒரு சல்லடை எடுத்துக்கிட்டு அதில் மைதா மாவு ஒரு கப்பு, கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு உப்பு, பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன், கொஞ்சம் உப்பு. இதை சலித்து எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டால் போதும். உப்பு போடுறப்போ அந்த இனிப்பு நல்லா நமக்கு எடுத்து காட்டும். அதனால தான் உப்பு லைட்டாக போடுறோம். இதை நல்லா சலித்து எடுத்துக்கலாம். சலித்து எடுத்துக்கிட்டு நல்லா ஃபோல்டிங் மெத்தடில் நம்ம அந்த மாவை நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி க கலந்து விட்றப்போ கேக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு செஞ்சு பாருங்களேன், அருமையாக வருங்க. இப்போ நமக்கு பாலும் வெண்ணையும் நல்லா சூடாயிருச்சு. சைடெல்லாம் கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள், போதும். இந்த சூடான பாலும் வெண்ணையும் நம்ம அப்படியும் நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவில் ஊற்றி அதையுமே நம்ம ஃபோல்டிங் மெத்தடில் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாலும் மாவும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கேக்கு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம கேக் பேக் பண்ணுறதுக்கு ஒரு சப்பாத்தி தவா வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் இது பண்ணுறதுக்கு குக்கர் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு சின்ன குக்கர், ஒன்றரை லிட்டர் குக்கரில் தான் நான் பண்ண போகிறேன். குக்கரில் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த குக்கரில் தான் அடியில் வந்து கொஞ்சம் நெய் தடவிக்கிறேன். இது மேலே பட்டர் சீட் போடுறேன். நீங்கள் பட்டர் சீட் இல்லைனாலும் பரவாயில்லை, கூட கொஞ்சம் நெய்யோ ஆயிலோ நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு கேக்கு ரீமோல்ட் பண்ணப்போ ஈஸியாக நமக்கு எடுக்க முடியும். இப்போ நான் பட்டர் சீட் போட்டிருக்கேன். பட்டர் சீட்டு மேலேயும் கொஞ்சம் நெய் தடவிக்கிறேன். கேக்கு ஈஸியாக வெளியே எடுக்கிறதுக்காக தான் இந்த இது. சீட் இல்லைனாலும் நீங்கள் ஃபுல்லும் நல்லாவே நெய்யோ ஆயிலையோ நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டாலும் நமக்கு நல்லா ரீமோல்ட் பண்ணலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த குக்கரை லைட்டாக டேப் பண்ணி விடுங்கங்க. உள்ளே ஏர் பபுள்ஸ் நிறையா இருக்கும். நல்லா டேப் பண்ணிவிட்டு குக்கரில் மூடியில் வந்து கேஸ்கெட் போட்டுக்கோங்க. ஆனால் வெயிட் போட வேண்டாம். அப்படியே மூடிட்டு நம்ம ஏற்கனவே ஃப்ரீ கிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதில் அந்த தவா மேலே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஹையிலே வைக்கணுங்க. ஸ்டவ்வை ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மீடியமும் இல்லாமல் லோவும் இல்லாமல் வைக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு இப்போ அதுக்கடுத்து மீடியம் இல்லாமல் லோவும் இல்லாமல் சென்டரில் வச்சுக்கிட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து நம்ம பார்க்குறப்போ கேக்கு நமக்கு நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நடுவில் தான் குத்தி பார்க்கணும், நீங்கள் சைடில் குத்தி பார்க்கக்கூடாது. நடுவில் பார்க்குறப்போ நல்லா நம்ம இந்த கத்தியில் பாருங்கள் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ கேக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வைக்கிற பாத்திரத்தை பொறுத்து டைம் ஆகுங்க. அதுக்கு தக்கன நீங்கள் குத்தி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கர் தொடுறப்ப நல்லா சூடெல்லாம் ஆறிடுச்சு. சைடில் லைட்டாக எடுத்து விட்டுக்கிட்டு நம்ம பிளேட்டில் கவுத்துனா அருமையான கேக்கு, ரொம்ப சாஃப்டான கேக்கு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமக்கு ஃபுல்லாக பட்டர் சீட் போட்டதுனால எவ்வளோ அருமையாக ஒட்டாமல் அப்படியே விழுந்துருச்சு பாருங்கள். சீட்டு உள்ளே இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.